ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் என் செவியில் எப்படி எட்டாமல் இருக்கும் குழந்தையே? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகப் போகிறது. ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி நாலுக்குள் முழுவதுமாக நடந்துவிடும். கேள், திரும்ப திரும்ப கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். தங்கமே, கஷ்டம் என சொல்லிக் கொண்டிருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளின் மேலே அடிகள் எடுத்து வைக்கும்போது உன் கால்களின் வேகத்தை கவனித்துத்தான் பாரேன். அதேபோல் நீ கீழே அடி எடுத்து வைக்கும்போது உனது அடிகளைத்தான் பாரேன். இரண்டும் ஒன்று போல்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது தானே. வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் இருக்கும். அதேபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகளை வரத்தானே செய்ய வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது சொந்தமானது, யதார்த்தமானது. இதை புரிஞ்சிக்கோ. ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்களே வந்தாலும் அதை தாண்டி அடிகள் எடுத்துதான் வைக்க வேண்டும். இந்த வாராகித்தாய் சொல்வதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம் தங்கமே. அதனுள் உனக்கு இடும் அதனுள் உனக்கு இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது உன்னை எச்சரிக்கை அபாயம் மணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் இடும் எச்சரிக்கை மணியாக என் குரல் உனக்கு இருக்கும் தங்கமே. அந்த வட்டத்திற்குள் மாயை நின்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆரம்பம் அதிகரிக்கும். உன் மனதை போட்டு நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் சரியாகிவிடப் போகிறது. அதனால் தான் சொல்கிறேன் உன் பிரார்த்தனை நிறைவேறியது என்று. தாயே, சொன்னது சொன்னபடி செய்துவிட்டீர்களே என் வாராகி தாயே, நான் உன்னை நம்புகிறேன் அம்மா என்று ஆனந்த கண்ணீரோடு என் ஆலயத்திற்கு வருவாய். அங்கு வரவேற்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் மனதை போட்டு நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் விரைவில் சரியாக போகுது. அதிசயம் நடக்கப் போகுது, அற்புதம் நடக்கப் போகுது. நீயும் மகிழ்ச்சியோடு வாழப் போகிறாய். யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களுடைய வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது என்பதை நீ தெரிஞ்சு கொள்ளப் போகிறாய். செல்வமே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பது மர்மமாக புதிர் கொண்டு உன் மனதில் இருப்பது ஒன்று, வெளியில் நடப்பது ஒன்று என்று தெரிகிறதா? உன் பிடியிலிருந்து கையிலிருந்து நழுவுவது போல் உள்ளதா? உன்னை மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன்மேல் சிக்கி உள்ளது கண்மணியே. அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கிறாய் நீ.
அதன் பொருட்டுத்தான் உன்னில் எழும் இந்த போராட்டங்கள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. உன் மனம் அதில் காயப்பட்டிருக்கலாம். சுய நினைவை இழந்தது போன்ற ஓர் உணர்வு. மாயை ஆட்கொண்டு இருப்பது ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை சூழ்கின்றது என்பது தெரியும். அதனால் தான் நீ உணர்கிறாய். என்னை சூழ்ந்துள்ளாய் தானே, இந்த வாராகி தாயை நம்பியுள்ளாய் தானே. உன் மனமோ நிம்மதியை தொலைத்துக் கொண்டிருக்கிறது. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை தங்கமே. உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் வழி. நான் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறேன் என்றால் நிச்சயம் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா என்னில் நீ கொண்ட உண்மையான நம்பிக்கை நிச்சயமாக ஜெயிக்கும். நீ வேண்டிக் கொள்வது அனைத்தும் என் காதில் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். தோல்விகளை சந்தித்தால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று நீ நினைப்பது தவறு. இறுதியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகிறாய். எக்காரணம் கொண்டும் ஒவ்வொரு முயற்சியிலும் இருந்தும் விலக நினைக்காதே. உன் எல்லா முயற்சிகளிலும் இந்த வாராகி தாய் கூட வந்து கொண்டே இருப்பேன். முடிந்ததை தேடு, தேடிப்போய் உதவி செய். ஏன்னா காலம் பொன் போன்றது. அதை தேவையற்ற விஷயங்களுக்காக செலவிடக்கூடாது. தேவையானதுகளுக்கு மட்டும்தான் செலவிடணும். அதுபோல் தான் கண்ணீரும். தேவையற்றவர்களுக்கு நீ கண்ணீரை சிந்தக்கூடாது. தேவையே இல்லை. தங்கமே, எப்போது எனக்கான நல்ல செய்தி வரும் என்று இப்போ வரை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இது நாள் வரை உன்னை சுற்றி இருந்த இருளானது விலகிச் சென்று விட்டது. இனி மகிழ்ச்சி என்ற வெளிச்சம் மட்டுமே உன் வாழ்வில் இருக்கப் போகிறது. அதுதான் இருபத்தி நாலு ஐந்து இருபத்தி நாலு. உன் பிரார்த்தனை நிறைவேறியதும் இந்த வாராகி தாய்க்கு நன்றி சொல்ல வருவாய்தானே? என் பிள்ளையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாராகி தாயின் வாக்கு ஒரு நாளும் தவறியதில்லை. நல்ல செய்தி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது, பொறுத்திருந்து பார். ஒரு சில நேரம் நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நான் என்ன செய்வேன்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னை காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்பினாய் அல்லவா? மற்றவர்கள் செய்த தவறு, மற்றவர்கள் செய்த துரோகம் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? இப்படி என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்களே, அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எதுவென்று நீ புலம்புகிறாய்? ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி தங்கமே. நீ மற்றவர்களுக்காக யோசி, நீ மற்றவர்களுக்காக உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து தப்பில்லை. மற்றவர்கள் வழிக்காக பிரார்த்தனை செய், தவறில்லை. ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக மட்டும்தான் நீ சுவாசிக்கணும். அதில் ஒருவர் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். இந்த வாராகி தாயின் வாக்கு பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். நாளைய விடியல் பார், உனக்கான விடியலாக இருக்கப் போகிறது. உனக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் நாளுக்கு நீ வந்து விட்டாய், நெருங்கி விட்டாய்.
உன் மனதை குளிர்விக்கும் மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் காத்திருக்கிறது நாளை. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிந்து விட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் நிறைய காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கோ. இது சின்ன சின்ன சறுக்கல் என்பதை நீ உணர்ந்துக்கோ. மிக நீண்ட நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. அதில் கவலைகளையும் துக்கங்களையும் வேதனைகளையும் நிரப்பிக் கொள்ளக்கூடாது. சந்தோஷம் என்னும் பெருங்கடலில் நீச்சல் அடிக்க தயாராக இரு தங்கமே. பார், கவலை துக்கம் விரக்திகளை ஒதுக்கி வைத்துவிட. அனைத்தும் உன் பிரார்த்தனை அனைத்தும் நாளை நிறைவேறுவதால் சந்தோஷமாக இரு. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்பம் என்பது மழை நீர் போல அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க கற்றுக்கொள். புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நிச்சயம் வாழ்க்கை அழகாக மாறும், சிறப்பாக மாறும், மிகச் சிறப்பாக மாறும். என் வாராகித்தாய் சொல்வதை நம்புவாய்த்தானே? ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்தும் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன் இந்த தாய். மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு நாளை கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்போதும் நல்லது நடக்கட்டும் என்றுதான் ஆசைப்படுவேன் இந்த வாராகி தாய். கர்ம வினைகள் தான் இதை கிடைக்க தாமதப்படுத்தியது. இது எல்லாம் முடிந்து உனக்கு நல்ல கால நேரம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை பார்த்தாய். இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி நாலில் பெருத்த மகிழ்ச்சி அடைவாய். இந்த வாராகி தாய்க்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் பிள்ளையின் வருகைக்காக இந்த வாராகி தாய் காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.